தற்போது கட்டியெழுப்பப்படும் கதுருவெல மும்மொழி பாடசாலை பிரதம மந்திரியின் கண்காணிப்புக்கு. இந்திய அரசின் நிதியுதவியின் கீழ் பொலனறுவை கருதுவெல பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மும்மொழியிலான தேசிய பாடசாலையின் தற்போதைய நிலை தொடர்பில் ஆராய்வதற்கான கண்காணிப்பு விஜயம் மற்றும் குறித்த பாடசாலையின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிப்ரவரி பதினான்காம் தேதி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. வலயத்தின் அனைத்து இன மதங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சகல பிள்ளைகளுக்கும் கல்வியை பெறுவதற்கான வசதியை நோக்கமாக கொண்டு கட்டியெழுப்பப்பட்டு வரும் இந்த பாடசாலையின் நிர்மாண பணிகள் பல வருடங்களாக மந்தகதியில் இடம்பெற்றமை தொடர்பில் இதன்போது பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்திய அரசின் நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்படும் முன்பக்க கட்டடத்தின் பணிகள் எழுபத்தைந்து வீதம் நிறைவடைந்துள்ளதுடன் அதன் மீதமுள்ள பணிகளை நிறைவு செய்வதற்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா செலவாகும் எனவும், இரண்டாவது கட்டிடம் இலங்கை அரசின் நிதியின் கீழ் நிர்மாணிக்கப்படுவதுடன் அதன் பணிகள் நாற்பது வீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் மீதமுள்ள பணிகளை நிறைவு செய்வதற்கு நானூறு மில்லியன் ரூபா தேவைப்படுவதாகவும் கட்டிட நிறுவனத்தினால் சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் ஒரே நேரத்தில் ஆயிரத்தி அறுநூறு மாணவர்கள் கற்றல் செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வசதிகள் இங்கு காணப்படுவதுடன் விசேட கல்வி பிரிவு, மொழி வகுப்பறை, இ லேர்னிங் வகுப்பறை, விடுதி, நிர்வாக கட்டிடம், ஆய்வு கூட வசதிகள், அடிப்படை வசதிகள் உட்பட ஆசிரியர் உத்தியோகபூர்வ இல்லம் உள்ளிட்ட வசதிகளை கொண்டதாக பாடசாலையை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கட்டிட நிறுவன பொறியியலாளர்கள் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த வளங்கள் அழிவடைவதற்கு இடமளிக்காது பிள்ளைகளின் கல்விக்கென அவற்றை கட்டியெழுப்புவதற்காக தேவையான பிரேரணைகள் மற்றும் திட்டங்களை உடனடியாக முன்வைக்குமாறு பிரதமரினால் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. கண்காணிப்பு விஜயத்தில் வீடமைப்பு பிரதமர் டி பி சரத், பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பத்மஸ்ரீ பண்டார, பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னஸ்ரீ, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் செயலாளர் நாலக கலுவெல, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பொலனறுவை மாவட்ட செயலாளர் சுஜந்த எக்கநாயக்க உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர்.